இது உங்களுக்கு ஒரு 7 திரிக்கிறகோ, அது ஒரு எடுத்தாடு பொற்கரகோ, பத்தினியாளுக்கு 9 திரிக்கிறகோ, அது ஒரு ஒசஞ்சாடு பொற்கரகோ, பத்தினியாளுக்கு ஒரு 10 திரிக்கிறகோ பரஞ்சாடு பொற்கரகோ. வீரமலைச்சாம்புகா இந்த பக்கமாருகோ பொழுது கிளம்பி பொன்னேரமாகும் போது, வெள்ளி கிழம்பி வெடியக்கால் ஆகும் போது நம்ம ஆத்தாள் ஈஸ்வரிக்கு அச்சிலை உச்சித்தரா தம்பி அழகுதேர் ஓட்டுவாங்க. ஊடத்தையும் ஆடம் கண்டியா தம்பி பெரியதேர் ஓட்டுவாங்க. வீரமலைச்சாம்புகா இந்த அண்ணமார் அண்ணருக்கோ வரலாறுல வீரமலைச்சாம்புகா இந்த வரலாறுல கண்டியா அவங்கள ஒரு 4 வரி 4 இந்த அண்ணன் களத்தில் அதிகாரி இடத்துல கண்டியா வரலாறு எப்படின்னா அப்பளா கவுண்டர் மகன் தொப்பலா கவுண்டரு, தொப்பலா கவுண்டர் மகன் கோலாத்தா கவுண்டரு வீரமலைச்சாம்புகா. இந்த கோலாத்தா கவுண்டர் மகன் குன்னடையா கவுண்டர் கண்டியா குன்னடையா கவுண்டருக்கு அக்கமார் இருவரு சங்கர் பொன்னரண்டு அருக்காணி இளவரசனு தம்பி அதிகாரம் பண்ணா கடிக்கிறா. வீரமலைச்சாம்புகா இந்த அண்ணமார் அண்ணருடைய வரலாறு சொல்லணும்னா 3 நாள் 6 பொழுது ஆனால் முடிக்க முடியாது இல்லையா? அதனால ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சில இந்த வரலாறு படிச்சவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க. தங்கமே என்னமோ என்னோட நாவல் எழுதுனது இந்த சரஸ்வதி எனக்கு தெரிஞ்சதே இந்த இடத்துல என்னடி.
இந்த தாமரை அரியநாச்சி தவம் பெரிய மாதாவு அந்த வசக்குநடையான்னு இந்த வரலாறு எப்படின்னா, மாமன் புள்ள அத்தை பையன் கட்டியா, அந்த காலத்திலேயே நான் கட்டுனா அத்தை பையனை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு இந்த தாமரை அரியநாச்சி தவ பெரிய மாதாவு அந்த காலத்திலேயே அத்தை பையனுக்கு ஆசைப்பட்டு வசக்குநடைய என்ன தெரியுமா? வீட்டுக்கு பிடிக்காத கல்யாணம்னு சொல்லி வரக்கூடாதுன்னு சொல்லி வரஞ்சோறாக்கி போட்டு திரும்பி வரக்கூடாதுன்னு பத்தினியாளுக்கு இந்த தாமரை அரியநாச்சிக்கு தினந்தோறும் வாய் போட்டாங்க. சீரு சிறப்பு செடியா வாழ்ந்து வரும் காலத்திலே ஒட்டது குழந்துச்சுடா ஒட்டு மேல வச்சல் வாய் காட்சி அப்பா பேர் வர வேண்டியா குழந்தை இல்லாத கவலை பத்தினியாளுக்கு கொல்ல கவலை.